கூலி இந்த வருடம் ரிலீஸ் ஆன பெரிய பெரிய படங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஏமாற்றத்தை தந்துள்ள வேளையில் அடுத்த பெரிய படமாக ரிலீஸ் ஆக உள்ளது கூலி. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் lokesh இயக்கத்தில் super star rajinikanth அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பு தான் மிகப்பெரிய அளவில் வந்து பரபரப்பை கூட்டியிருக்குது. இப்போ இந்த படத்தை வந்து ஆயிரம் கோடி வசூலை குவிக்க வச்சே ஆகணும் அப்படின்னு சன் பிக்சர்ஸ் விரும்புகிறாங்க, rajini விரும்புகிறாங்க, லோகி விரும்புகிறாங்க. ஸோ இது குறித்து பார்த்தீங்கன்னா அதற்குரிய வேலைகளை இப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். என்ன அப்படின்னா, இந்த படத்தை கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் வெளியிடலாம் அப்படிங்கிற முடிவெடுத்து அதற்குரிய வேலைகள்லாம் ஜரூராக போயிட்டு இருக்குது. அதாவது இது வரைக்கும் தென்னிந்திய மொழிகள்லேயே ஜூனியர் என்டிஆர் நடித்த தேவாரா படம் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த படம் தான் தொண்ணூறு நாடுகளில் ரிலீஸ் ஆகி சாதனை படைத்த முதல் தமிழ் படம். ஆனால் அந்த படத்தை தாண்டின ஒரு படமாக இப்போ கூலி அமைஞ்சிருச்சு. இப்போ அது மட்டும் கிடையாது, வசூல் ஆயிரம் கோடியை தொட்டே ஆகணும். ஆயிரம் கோடியை தொட்ட முதல் தமிழ் படம் அப்படிங்கிற பேரை இந்த கூலி படம் வாங்கணும் அப்படின்னு rajini விரும்புகிறாராம். ஸோ அதற்காகவே இந்த படத்தை பத்தாயிரத்துக்கும் அதிகமான ஸ்க்ரீன்களில் உலகம் முழுக்க படத்தை வெளியிடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த படம் ஆயிரம் ஸ்க்ரீனில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் கூலி படம் மட்டும்தான் ஆக்கிரமிக்கும் அப்படிங்கிற அளவுக்கு விவரம் தெரிய வருகிறது. படத்தை ரெட் ஜெயண்ட் மூவிஸாக ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் அது அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். ஸோ அவங்க போது கேட்கவே தேவையில்லை. அதுக்கப்புறம் இப்போ தமிழ்நாடு, மற்ற ஸ்டேட்ஸ், ஓவர்சீஸ் இப்படி எல்லாத்துலேயும் கூலி மட்டுமே பிரதானமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான விளம்பர வேலைகளையும் படு தீவிரமாக இறங்கிட்டாங்க சன் பிக்சர்ஸ் குழுமம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம வார் டூ வருகிறது. ஹிருத்திக் ரோஷனும் சரி, ஜூனியர் என்டிஆரும் சரி, மிகப்பெரிய ஜாம்பவான்கள். ஸோ அந்த படம் முதல் பாகம் வெற்றி பெற்றதால் ஸோ அந்த படம் வேற வருது. ஸோ அந்த ஒரு சிக்கல் இருக்குது. இருந்தாலும் அதையெல்லாம் முறியடிக்கிற அளவுக்கு கூலி மட்டுமே எங்குமே பேசுபொருளாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட ஐடியாவா. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். நூறு நாடுகள், பத்தாயிரம் ஸ்கிரீன்ஸு, ஆயிரம் கோடி வசூல் கூலிக்கு சாத்தியமா இல்லையா என்று.